வணக்கம் நண்பர்களே, வெற்றிமதி ஸ்டுடியோக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் மோட்டர் பைக் பேபி ஸ்டோரியோட 4வது எபிசோடில் பார்ட் 2 பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம்னா, நம்ம மயில் இருக்காளே, அவனோட ரூமில் சண்டே அவளோட ஃப்ரெண்ட் எல்லாம் காலேஜுக்கு தேவையான ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதே சமயம் ஃபுட் டெலிவரி ஆர்டர் வந்தது. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான் ஃபுட் டெலிவரி பண்ண வந்திருக்கான். நம்ம ஹீரோ அங்கே சண்டேவோட பையன் பார்த்தாரா, அந்த மயில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோ 8000 அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னோன்னே அவன் பயங்கர ஷாக் ஆகிட்டு, நான் இவ்வளோக்கு ஆர்டர் பண்ணலையே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை பார்க்குறான். அதுக்கப்புறம் தான் ஃபுட் டெலிவரி பண்ண வந்திருக்குது டாங்கூன் அப்படின்றத தெரிஞ்சுட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி முறைச்சி பார்த்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ இவனுங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி பார்த்துட்டு இருக்கானுங்க. அதே சமயம் நம்ம சண்டே வந்துடுறா. சண்டே வந்தோன்னே டாங்கூன் அப்படிங்கிற. அதுக்கு நம்ம ஹீரோ சண்டேயை பார்த்து, சண்டே நீ ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒரு விஷயமும் இல்லை, இது ஒரு தற்செயலாக மீட் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு மயிலை பார்த்து, நான் உங்ககிட்ட விளையாடிட்டேன், 8000 இல்லை 80,000 அப்படின்னு சொல்கிறான். 80,000ன்னு சொன்னே அவன் பயங்கர ஷாக் ஆயிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ பார்த்தீங்கன்னா, நீ என்னை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்ச அப்படின்னா நீ 1 லட்சம் இந்த சாப்பாட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோ பேச பேச மயிலுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுறான். அதே சமயம் நம்ம சண்டேயோட ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் சைடில் இருந்துட்டு, இன்னைக்கு கண்டிப்பாக இங்கே கலவரம் நடக்க போகுது அப்படிங்கிறாளுங்க. இப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நான் சும்மா தான் சொன்னேன், இந்த சாப்பாட்டுக்கு 873 ரூபா தான் கூட நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறான். அமௌண்ட்டு சொல்லிட்டு அவன் கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்துட்டு மயிலை பார்த்து சொல்கிறான், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், என்னோட குட்டி மானுக்கு இந்த சாப்பாடெல்லாம் பிடிக்காதே, அவள் இதெல்லாம் சாப்பிட மாட்டாளே, உனக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு கேட்குறான். இப்படி கேட்டோடனே மயில் பார்த்தீங்கன்னா, சண்டே என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே இல்லை, உனக்கு எப்படி தெரியும் அவள் சாப்பிட மாட்டான்னு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோ, உனக்கு எதுவுமே தெரியல, அவள் இந்த மாதிரி சாப்பாடு எதையுமே சாப்பிட மாட்டா, அவளுக்கு எல்லாமே ஹீட்டானதாக தான் இருக்கணும், சூடாக இருந்தால் மட்டும்தான் அவள் எல்லாமே சாப்பிடுவா, இந்த மாதிரி பச்சையாக இருக்கிறது எதையுமே சாப்பிட மாட்டா அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னோடனே நம்ம மயில் பார்த்தீங்கன்னா சண்டையை பார்த்து கேட்குறான், நீ இதில் எதையாவது சாப்பிட முடியுமா சண்டே அப்படின்னு. அதுக்கு நம்ம சண்டே அந்த சாப்பாடை பார்த்துட்டு, சரி ஓகே எனக்கு பிரச்சனை இல்லை நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிடுறான். இவ இப்படி சொன்னோடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடை கையில் எடுத்துட்டு, சண்டே நீ உண்மையாக தான் சொல்கிறியா, இதில் நிறைய சாஸ்லாம் இருக்குது, இது எப்படி உன்னால் சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம சண்டே எந்த பதிலும் சொல்லாமல் நின்றுட்டு இருக்கா. அதே சமயம் இந்த மயில் பார்த்தீங்கன்னா, சண்டே உனக்கு இந்த சாப்பாடு வேண்டாம்னா சொல்லு, நான் வேற ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவன் சொன்ன உடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, நீ ஏன்டா எப்போ பார்த்தாலும் ஒரு ஹீரோ மாதிரியே நடிக்கிற, நீ நினைக்கிற மாதிரியே அவள் அவ்வளோ ஈஸியாக எந்த சாப்பாடையும் சாப்பிட மாட்டா, அவளுக்கு எல்லா சாப்பாடுமே ஹீட்டில் ரெடி பண்ணதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய சாப்பாடை சொல்கிறான். மயில் எதுவுமே பேசாமல் இருக்கான். ஹீரோ பேச பேச மயிலுக்கு செம்ம கோவம் வருது, கையெல்லாம் முறுக்குறான். உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா, இப்போ நீ என்னை அடிக்கணுமா, சரி ஓகே எந்த அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறான். இப்போ நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா டாங்குனை பிடிச்சி எத்துறா, நீ வெளில போடா அப்படின்னு சொல்லி ஹீரோ அப்படியே அவளே பார்க்குறான். அதுக்கப்புறம் நீ தயவு செஞ்சு வெளில போ அப்படின்னு சொல்லி நம்ம சண்டே கத்துறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு, உன்னோட ஆசை இதுதான் அப்படின்னா நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அப்போ இந்த மயில் பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தா உன்னோட அமௌண்ட்டு, நீ சாப்பாடு எவ்வளோன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோ 873 ரூபா அப்படின்னு சொல்கிறான். உடனே அவன் பார்த்தீங்கன்னா, இந்த 2000 ரூபா அப்படின்னு சொல்லி காசை கொடுக்குறான். 2000 ரூபாய் கொடுத்தோன்னே நம்ம ஹீரோ அப்படியே பார்க்குறான். மயில் இந்த 2000 ரூபாய் கொடுத்துட்டு அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2000 ரூபாய் எதுக்கு நான் எனக்கு என்னென்ன ஃபுட் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணலையே அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறான். இவன் அமௌண்ட்டை கொடுக்க போகிறான். நம்ம சண்டேயோட ஃப்ரெண்டெல்லாம் மறுபடியும் பிரச்சனையை விலக்கி வாங்குறான்டா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காளுங்க. அதுக்கப்புறம் ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வாங்கிடுறான். அமௌண்ட்டை வாங்கிட்டு, 2000 ரூபா யார் வேண்டான்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிறான். வாங்கிட்டு நம்ம சண்டே பார்த்து பாய் சண்டே நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறான்.
போறான்.
மயில் சண்டேவோட ஃப்ரெண்டு இவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம சண்டே மட்டும் சாப்பிடாம லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அவளை சாப்பிட கூப்பிட்றாங்க. அவள் பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் இதை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறா. அவளுக்கு அந்த சாப்பாடு பிடிக்கல. எல்லாருமே செம ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம சண்டேக்கு பார்த்தீங்கன்னா பசிக்க ஆரம்பிக்குது. அவங்க சாப்பிட்றது எல்லாத்தையும் பார்க்குறா. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட சொல்லாமல் அங்கேருந்து எந்திரிச்சு கிளம்பி போகிறா. இப்போ அந்த பில்டிங்கை விட்டு வெளில போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தள்ளுவண்டி கடை இருக்குது. அங்கே போய் அவளுக்கு தேவையான சாப்பாடை ஆர்டர் பண்ணுறா. அதே சமயம் இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவளுக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் கொண்டு வந்தாரான். கொண்டு வந்தோடனே நம்ம மயில் பார்த்தீங்கன்னா நான் இது எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ இது சண்டே காணுது அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு நம்ம சண்டேவோட ஃப்ரெண்டை பார்த்து எங்கே சண்டே அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம சண்டேவோட ஃப்ரெண்டு சுற்றி பார்க்குறாளுங்க. பார்த்துட்டு அவள் இங்கே தான் இருந்தா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு மோனா சொல்கிறா. அதுக்கு நம்ம சரி பார்த்தீங்கன்னா ஒருவேளை அவள் பாத்ரூமில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறா.
இப்படி
சொன்னோடனே எல்லாருமே பாத்ரூமை பார்த்து திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயம் பாத்ரூம்குள்ள இருந்து நம்ம சண்டே வரல, இன்னொரு பையன் தான் வரான். அவனை பார்த்ததும் நம்ம சண்டேயோட ஃப்ரெண்டு எல்லாரும் அவள் இங்கே தான் இருந்தா எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாளுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சரி ஓகே அவள் வந்ததுக்கப்புறம் இந்த சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட சொல்லுங்க, சூடாக இருக்குது, சூடு ஆறிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறான்.
கிளம்புறப்ப
கிளம்புறப்ப இந்த மயில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொடுக்குறா. உடனே நம்ம ஹீரோ பண்ணி தானே ஆர்டர் பண்ணலன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு காசு கொடுக்குற அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம மயில் பார்த்தீங்கன்னா இது நான் சண்டேக்கு கொடுக்குற விருந்து, அதனால நீ அமௌண்ட் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறான். இங்கே நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு ரிட்டன் ரூமுக்கு வர்றதுக்காக லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அதே சமயம் அவளோட ஃப்ரெண்டு மோனா மெசேஜ் போடுறா, எங்கே போன சண்டே அப்படின்னு. அதுக்கு நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா நான் இப்போ மேலே தான் வந்துட்டு இருக்கேன், நான் சாப்பிட்றதுக்காக வெளில போயிருந்தேன் சாரி அப்படின்னு சொல்கிறா. போட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் லிஃப்ட் ஓப்பன் ஆயிருது. நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டில் ரூமுக்கு போகிறதுக்காக நின்றுட்டு இருக்கா. லிஃப்ட் பார்த்தீங்கன்னா சடனாக பிரேக் டவுன் ஆயிருது. அவள் ரொம்ப பயந்துடுறா. இங்கே லைட்லாம் ஆஃப் ஆகி ஆன் ஆகிட்டே இருக்குது. பயங்கரமாக அழுகிறா, யாராவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கத்துறா. ஆனால் யாருமே வரல. அதுக்கப்புறம் அவளோட மொபைலை எடுத்து யாருக்கு கால் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு தான் கால் பண்ணுறா. கால் பண்ணிட்டு டாங்கூன் நான் லிஃப்ட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டேன் டாங்கூன், என்னை வந்து எப்படியாவது காப்பாற்றி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. ஆனால் நம்ம ஹீரோ கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே வரல. அதனால் நம்ம சண்டே ரொம்ப பயந்துட்டு நான் பேசுறது கேட்குதா அப்படின்னு சொல்லி கத்தி அழுகிறா. அதே சமயம் ஒன்றுமே கேட்கல. ஃபோன் கட்டானோடனே இவன் ரொம்ப பயந்து அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. இப்போ நம்ம சண்டேவை லிஃப்ட்ல இருந்து கூட்டிகிட்டு வந்து காரில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மயில் இருக்காளே அவன், நம்ம சரி இவங்க தான் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சண்டே கண் முழிச்சாரா. கண் முழிச்சோடனே நம்ம சரி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இருக்கே சண்டே அப்படின்னு கேட்குறா. அதுக்கப்புறம் மயிலும் கேட்குறா. நம்ம சண்டே அப்படியே கண் முழிச்சிட்டு என்ன லிஃப்ட்ல இருந்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறா.
இருக்கிறான்.
அதுக்கு நம்ம சரி ஆமாம் இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னோடனே நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம், நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் என்ன ஹாஸ்டல்லே விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறா. உடனே நம்ம மயில் பார்த்தீங்கன்னா இல்லை சண்டே நம்ம இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம சண்டே இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. இப்போ நம்ம சண்டேவோட ஹாஸ்டல் முன்னாடி கூட்டிகிட்டு வரான். இறக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா இப்போ நான் நல்லா இருக்கேன், நீங்கள் இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு மயிலும் ஓகே அப்படின்னு சொல்கிறான். அதே சமயம் நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா அவளோட தோளில் பார்த்துட்டு என்னோட பையன் அங்கேயே நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்கிறா. உடனே நம்ம சரி நான் அதை மோனா கிட்ட சொல்லியிருக்கேன், அவள் எடுத்துகிட்டு வந்துருவா அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னோடனே நம்ம மயிலை பார்த்து நீ கிளம்பு மயில் அப்படின்னு நம்ம சண்டே சொல்கிறா.
அதுக்கு நம்ம மயில் பார்த்தீங்கன்னா நீ ரூமுக்குள்ளே போ, அதுக்கப்புறம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னோடனே நம்ம செரி சிரிக்கிறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரூமுக்குள்ளே போகிறாங்க. இவங்க போனதுக்கப்புறம் மயில் அங்கேருந்து கிளம்புறான்.
இப்போ
நம்ம செரி சண்டே ரெண்டு பேரும் அவளோட பெட்ரூம்குள்ளே இருக்காளுங்க. அப்போ நம்ம சண்டே பார்த்து இப்போ உனக்கு நல்லா தானே இருக்குது அப்படின்னு கேட்குறா செரி. அதுக்கு நம்ம சண்டே நீ கவலைப்படாத, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. நம்ம சண்டே நல்லா இருக்கேன்னு சொன்னோடனே நம்ம செரி பார்த்தீங்கன்னா நீ என்ன தான் சொன்னாலும் மயில் ரொம்ப ஃபீல் பண்ணுறான் உன்னை நினச்சி, அவன் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு கேட்டுகிட்டே தான் இருக்கான், நீ லிஃப்ட்லேருந்து மயக்கம் போட்டு விழுந்தோன்னா அவன் ரொம்ப கவலைப்பட்டான் அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னேன் நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா நான் இங்கே மயக்கம் போட்டு விழுந்தது அவனுக்கு எப்படி தெரியும், அவன் தான் என்னை கூட்டிகிட்டு வந்தானா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு நம்ம சரி மயில் இல்லை டாங்கூன் அங்கே வந்து உன்னை காப்பாற்றுனா அப்படின்னு சொல்கிறா. சரி இப்படி சொன்னே நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்ட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்றத நினச்சி பார்க்குறா. நம்ம ஹீரோ சண்டேயை பார்த்துட்டு நம்ம சண்டேவை பக்கத்தில் வந்து சண்டையை தூக்குறான். தூக்கிட்டு சண்டே சண்டே அப்படின்னு கத்துறான். அதே சமயம் அந்த வாட்ச்மேன் பார்த்தீங்கன்னா நீ தூக்கிட்டு சீக்கிரம் வெளில வாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ சண்டையை தூக்கிட்டு வெளில வரான். அந்த செக்யூரிட்டியை பார்த்து எனக்கு உடனே ஒரு டாக்ஸி வேணும் அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்னேன் அந்த செக்யூரிட்டி வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. இவன் தூக்கிட்டு வெளில வரப்போ அந்த சைட்ல இருந்து செரி மயில் இவங்க ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நம்ம சண்டையை தூக்கிட்டு வரதை பார்த்ததும் பயங்கர ஷாக் ஆகிட்டு என்னாச்சு சண்டேக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவள் அதிர்ச்சியில் மயக்கம் போட்டு விழுந்துட்டா, இப்போ அவளுக்கு உடனே டாக்ஸி வேணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு மயில் பார்த்தீங்கன்னா டாக்ஸிலாம் வேண்டாம், இப்போவே என்னோட காரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். இல்லை பார்த்துட்டு ஹீரோ நிற்கிறான். அதுக்கப்புறம் நம்ம செரி பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணாத டைம் ஆச்சு, வா சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோ ஓகே ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை காரில் தூக்கிட்டு வந்து அவன் தான் விட்டுருக்கான். இப்போ நம்ம சண்டே அதை எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறா. அதுக்கப்புறம் நம்ம மோனா அங்கே வர மோனா வந்துட்டு இந்த சண்டே உன்னோட பேக் இதில் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்திக்கா, அப்புறம் இந்த உன்னோட சாப்பாடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. சாப்பாடை நம்ம சண்டே பார்க்குறா. அதே சமயம் மோனா பார்த்தீங்கன்னா இது உனக்கு டாங்கூன் தான் கொடுத்தான், அவனுக்கு தான் கரெக்டாக தெரியுது நீ என்னென்ன சாப்பிடுவ அப்படின்னு சொல்லி அவனை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறான். நான் சொல்கிறேன் அவன் கண்டிப்பாக உன்னை 100% லவ் பண்ணுறது உண்மை அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னு நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறா. அதுக்கு நம்ம சரி பார்த்தீங்கன்னா இல்லை நான் மயிலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், எனக்கு அவன் மேலேயும் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் நம்ம சண்டே யோசிச்சிட்டே இருக்கா. இப்போ நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா ஹீரோ கொடுத்த சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அது எல்லாத்தையும் கவரில் டஸ்ட்பினில் போடுறதுக்காக எடுத்துட்டு இருக்கா. அதே சமயம் அந்த பாக்ஸுக்கு கீழே ஒரு பேப்பர் இருக்குது. அந்த பேப்பர் எடுத்து பார்க்குறா. அதில் என்ன எழுதியிருக்குன்னா இது சூடாக இருக்கும் போதே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அதை நம்ம ஹீரோ தான் எழுதி வச்சிருக்கான். அதை நம்ம சண்டே பார்த்துட்டு அந்த பேப்பர் எடுத்து அவளோட பையில வைக்கிறா. அப்புறம் சாப்பிட்ட அந்த வேஸ்ட் பாக்ஸ் எல்லாத்தையும் டஸ்ட்பின்ல போடுறதுக்காக வெளில வரா. வந்துட்டு டஸ்ட்பின்ல போட்டுட்டு திரும்புறா. திரும்பி பார்க்குறா சைடில் பார்த்தீங்கன்னா ஓனர் பையன், அப்புறம் மிட் நைட் ஃபேண்டசி ஹீரோயின் இருக்காளே, இவங்க 3 பேர் வேகமா ஓடுறாங்க. ஓடுறப்போ ஓனர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் அதை பிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. அது என்னன்னா மிட் நைட் ஃபேண்டசி ஹீரோயினியோட ரூம்ல கரப்பாம்பூச்சி இருக்கு. அதுதான் ஓனர் இன்னைக்கு நான் அதை பிடிக்காம ரிட்டன் கீழே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. அப்போ ஓனர் பையன் பார்த்தீங்கன்னா எங்க அம்மா இன்னைக்கு அதை பிடிச்சி சாப்பிடாம விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா நான் எப்படா அதை சாப்பிட்டேன் நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி அவனை அடிக்கிறாங்க. ஃபேண்டசி ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்து போய் சீக்கிரம் அந்த கரப்பாம்பூச்சியை பிடிக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறா. ஓனர் பார்த்தீங்கன்னா பயப்படாதம்மா இன்னைக்கு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போறாங்க. இப்போ நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆயிட்டு கரப்பாம்பூச்சியா கண்டிப்பா ஏர் ரூம்லேயே இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா உள்ள உடியாரா. உள்ள உடியாந்து டோரை லாக் பண்ணிட்டு சுத்தி பாக்குறா. அவளுக்கு முன்னாடி ஒரு பூச்சி இருக்கு. அதை பயந்து போய் பார்த்துட்டு இருக்கா. அதே சமயம் அந்த பூச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவளோட நெத்தியில வந்து விழுந்துருது. கத்துறா. இப்போ நம்ம சண்டே கத்திட்டு அழுதுட்டு வெளில உட்காந்துருக்கா. அதே சமயம் ஹீரோ செக்யூரிட்டி ரெண்டு பேருமே அங்கே வந்துடுறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு சண்டே என்னாச்சு, எதுக்காக அழுகுற, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறான். நம்ம சண்டே நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுறா. ஹீரோ என்ன பார்த்த அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா என்னோட ரூம்ல தான் அது இருக்கு அப்படின்னு சொல்றா.
அதுக்கு நம்ம ஹீரோ உன்னோட ரூம்ல என்ன இருக்கு, சிலந்தி பூச்சியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம சண்டே இல்லை அப்படின்னு சொல்றா. சண்டே இல்லைன்னு சொன்னே ஹீரோ அப்போ கரப்பாம்பூச்சியா அப்படின்னு கேட்குறான். நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா அழுதுட்டே ஆமா அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் ஹீரோ ஒரு நிமிஷம் இரு, நான் போய் உள்ள பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறான். நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா அழுதுட்டே இருக்கா. அதே சமயம் செக்யூரிட்டி நீ பயப்படாதமா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டு அந்த கரப்பாம்பூச்சியை கவரில் போட்டு எடுத்துட்டு வரான். நம்ம சண்டே கிட்ட கொண்டு வந்து பயப்படாத சண்டே நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு காமிக்கிறான். நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா அழுதுட்டு உள்ள ஓடிடுறா. அதுக்கப்புறம் அந்த செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா அந்த பையன் என்கிட்ட கூட நான் கொண்டுட்டு போறேன், நீ அவளை கொஞ்சம் நேரம் பார்த்துக்கோ, அவள் கொஞ்சம் சரியாகட்டும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம செக்யூரிட்டியில் ஹீரோவும் அங்கேருந்து கிளம்பி போயிடறா. இப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சண்டேவோட ரூம்குள்ள இருக்கான். சண்டே நின்றுட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட பேக்கை வச்சு தான் அடிச்சிருக்கான். இப்போ அந்த பேக்கை எடுக்கிறான். நம்ம சண்டே உன்னோட பையன் வச்சு தான் அடிச்சு, ஐயோ அது இப்போ கிழிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்றா. இப்படி சொன்ன நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்போ நீ புதுசு வாங்கி கொடுக்க ஆசைப்பட்டனா வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்ன நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கரப்பாம்பூச்சியெல்லாம் போயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குற ஹீரோவோட பர்ஸ் இருக்குது. அந்த பர்ஸை கையில் எடுத்துட்டு இது உன்னோடதா அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணுறா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவனும் சண்டே எடுத்த ஃபோட்டோ இருக்குது. அதை நம்ம சண்டே பார்க்குற ஹீரோ அதை வாங்கிட்டு நான் இப்போ இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறான். நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, இங்கே நடந்த விஷயம் உனக்கு எப்படி அவ்வளோ சீக்கிரம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்குறா. அதுக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இதில் தான் கொஞ்சம் வேலையாக தெரிஞ்சிட்டு இருந்தேன், அந்த சமயம் பார்த்து நீ சவுண்டு போட்டியா அதனால நான் உள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா இல்லை நீ போய் சொல்கிற, நீ அப்போ என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தியா அப்படின்னு கேட்குறா. நம்ம ஹீரோ எந்த பதிலும் சொல்லாமல் இருக்கா. அதுக்கப்புறம் சண்டே பார்த்தீங்கன்னா நீ ஒழுங்கா உண்மையை சொல்லு, நீ என்னை ஃபாலோ பண்ணுறேன்னு நினைக்கிறேன், நீ எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க, லிஃப்ட்டில் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, லிஃப்ட்டில் ஹெல்ப் பண்ணதை கூட விட்டு நீ எதுக்காக என்னை ஃபாலோ பண்ணுற அப்படின்னு கேட்குறா. அதுக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நான் உன்னை ஃபாலோ பண்ணலை, மயில் வாங்கின சாப்பாடு உனக்கு பிடிக்காது, அதனால தான் நான் உனக்கு வேற ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன், இதில் வேற எந்த விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா அப்படியா, அப்பனா எதுக்காக உன்னோட பர்ஸில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்த ஃபோட்டோவை இன்னும் வச்சிருக்க அப்படின்னு கேட்குறா. இப்படி கேட்டோன்னே நம்ம ஹீரோ எந்த பதிலும் சொல்லாமல் நின்றுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா நீ இதுக்கப்புறம் என்ன லவ் பண்ணுறது தப்பு, நீ தான் ஆல்ரெடி வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறல அப்படின்னு சொல்கிற. இப்படி சொன்னோடனே நம்ம ஹீரோ பயங்கர ஷாக் ஆகிட்டு நானா எந்த பொண்ணு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா நீ தான் பார்லர் நடந்த ஃபங்க்ஷனில் கருப்பு கலர் சட்டை போட்டு வந்தல, அப்போ உனக்கு ஆள் இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படிங்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ நான் உன்னை தொந்தரவு பண்ண விரும்பலை, மற்ற பொண்ணுங்க யாரும் என்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் நான் அந்த கலர் சட்டை வந்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கு நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா அப்போது நீ இன்னும் என்னை மறக்காம தான் இருக்க, நீ இன்னும் என்னை காதலிக்கிறியா அப்படின்னு கேட்குறா. ஹீரோ எந்த பதிலும் சொல்லாமல் நின்றுட்டு இருக்கான். நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ நீ ஒரு பதில் சொல்லணும், ஆமா இல்லைன்னு ஏதாவது சொல்லு அப்படின்னு கத்துறா. அதுக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நீ எதுக்காக முன்னாடி இருந்த மாதிரி இவ்வளோ டென்ஷன் ஆகுற, எனக்கு ஒரு சகோதரியோட உறவு தேவை, அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இவன் இப்படி சொன்னோடனே நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூல் படிக்கிறப்ப அவன் எப்படியெல்லாம் இவகிட்ட பேசினாலோ அது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறேன். நினச்சி பார்த்துட்டு அவனோட வாய்ஸ் கொஞ்சம் கூட மாறல, அவன் ஸ்கூல் படிக்கிறப்ப எப்படி பேசினானோ அப்படியே தான் இப்பவும் இருக்கான் அப்படின்னு சொல்லி அப்போ நடந்ததை நினச்சி பார்க்குறா. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹீரோ பார்த்து சொல்கிறா, அப்படியா அப்படின்னா ஓகே, இதுக்கப்புறம் நான் உன்னை சகோதரனா ஏற்றுக்கிறேன், இதுக்கப்புறம் நான் இன்னொரு பையனையும் பார்க்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். இப்படி சொல்லி நம்ம ஹீரோ ஓகே இது உன்னோட விருப்பம் தான், நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பி வெளில வரான். ஹீரோ வந்ததுக்கப்புறம் நம்ம சண்டே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுதுட்டு இருக்கா. இப்போ நம்ம ஹீரோ ஹாஸ்டல் முன்னாடி உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதே சமயம் இங்கே மயில் இருக்காளே, அவன் பார்த்தீங்கன்னா லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவனோட மொபைலுக்கு மெசேஜ் வருது. அது என்ன மெசேஜ்னா நம்ம சண்டே அவளோட ஐடி நம்பர் எல்லாத்தையும் மயிலுக்கு ஷேர் பண்ணியிருக்கா.
அது எல்லாத்தையும் அவன் பார்த்துட்டு செம்ம ஹாப்பி ஆயிடுறான். இப்போ நம்ம சண்டே ஃபைனலாக அந்த மயிலை லவ் பண்ணுவாளா இல்லை ஹீரோவை தான் லவ் பண்ணுவாளா, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம நெக்ஸ்ட் 5வது எபிசோடில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணிருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்க முடியும். Thank you friends. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.